ஏண்டா தம்பி முதமாட அங்க நிக்கிறீ இங்க நிக்கிற. நம்பர் நாலு, நம்பர் அஞ்சு inpu பதினெட்டாம் குடியார் இழுத்தாங்க ஐயா. ஏன்ற மாட்டை இழுத்தாங்க ஐயா. அண்ணன் இன்பண்ணு இழுனு உனக்கு பேரு இன்புன்னு வச்சிருக்க கூடாதியா. இருபத்தி மூணு ஏ kutty prabha மாட்டை அங்க கொண்டு போனானா என்னடா கங்கதேவி ஐயா. பைய கொண்டாப்ப வாடா தேனிக்காரன் பைய இழுத்துட்டு வாடா அண்ணே. டக்கு டக்கு ராமா வெள்ளையபுரம் ராமா உடம்ப பாத்துக்க, உடம்பு ரொம்ப குறைந்துருங்க.
பையவே போ அபி, பையவே போ
கார் போட்டும்னே, கார் போட்டும்னே. முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன் கே பி ஆர் சின்னகருப்பு நினைவாக ராஜேந்திர அம்பலம் கார் போட்டு.
அபி. மொத மாடை விடு அபி, மொத மாடை விடு அபி,
ஏ அப்பா துறையூர் பறந்து வருதியா.
மொத மாடை விடு அபி. டேய் நம்மளை நோக்கி வருது.
ஓரமான போட்டா கருவால மாட்ட போறோம்ல.
போ போ போ,
முதலாவதாக Thuraiyur Vasanth Priyan K Pudupatti K P R Chinnakaruppu நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாள். தற்பொழுது இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
விடு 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 விடு, இன்ப விடு, இன்ப இன்ப விடு, இன்ப விடு.
நடைபெறுகிற சிறிய மாட்டிலே இரண்டாவது பந்தயம் வருதுனே.
ஏ இன்ப விடு, நீ விடு, inpu போட்டேன்.
பிரியன்
நிப்பாட்டு அபி, போட்டேன் inpu.
K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu.
போ போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
தற்பொழுது மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம். போட்டு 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 கார் போட்டு குறைக்க வேண்டாம்.
ஐயா வாங்கய்யா, பைக் வாங்கய்யா, ஐயா பைக் வாங்க, வீடியோ நேரம் கொடுக்காதீங்க, பைக் வாங்க.
அப்படியே பைய போ அபி, பைய போ
மதமாடு பூக்கொள்ளை
அபி, பைய போ.
காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டை நினைவாக. இரண்டாவதாக Thuraiyur Vasanth Priyan K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக ஆனையூர் செல்வம் அம்பலம்.
ஆ ஆ
மொத்தம் பதினைந்து வண்டிகள்.
சும்மா நிப்பாட்டெல்லாம் வேணாம், அப்படியே பைய போ, அது போட்டோம். அப்படியே பைய போ, அதுவா போடும்.
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
கரைக்குதே பாம்பு.
இரண்டாவதாக Thuraiyur Vasanth Priyan K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம்.
ஆ
மூன்றாவதாக ஆனையூர் செல்வம் அம்பலம். தற்பொழுது நான்காவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் சுல்தானிப்பட்டி.
ஓ
போட்டு எடுத்துட்டாங்களா?
ஆ
முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
பைய பைய.
ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி என்பது அத்ததேவி kutty prabha.
ஆ விடு விடு விடு.
அது போயிட்டு வர வேண்டியதா?
இரபி இரபி.
வர வேண்டி பார்த்தா
ஆ நிப்பாட்டு வரேன். போட்டு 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 போ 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 அபி. போட்டு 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 போட்டு.
வா.
ஆ
தனியா நாலு மாடு தனியா. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி.
போட்டு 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 மொத மாடு போட்டும், மொத மாடு போட்டோம், மொத மாடு கிட்ட போங்க. கொடி வரப்போகுது. ஆ
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக துறையூர் வசந்த பிரியன் கே பி ஆர் சின்னகருப்பு நினைவாக ராஜேந்திரன் அம்பலம்.
போ போ முன்னாடி போ, தண்ணி
அரிமளத்தை சார்ந்த சலீமா, கே கே பட்டி சிவாவா.
அப்படியே பையன் அப்படியே அப்படியே அப்படியே
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஆகா, அந்த பிள்ளையில பையன் அண்ணே ஒரு ஆள் பைக் நிப்பாட்டு, பிள்ளைல கையில பிடிக்க. கார் போட்டு நம்ம கார் போட்டோம், நம்ம கார் போட்டு நீ பைக் அரைச்சா நிப்பாட்டு. பிள்ளைல அப்படியே பக்கத்துல நின்னுக்க. நின்னுமா நின்னுமா, ஒண்ணும் இல்லம்மா, ஆள் வர்றா நில்லுமா. கார் போட்டு. மதமாடு பூக்கொள்ளை. இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழம், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நான்காவதாக Thuraiyur Vasanth Priyan, K Pudupatti K P R Chinnakaruppu நினைவாக.
அவன்கிட்ட நம்பி லேட்டா கொடுத்து வந்திருக்கேன்.
பதினாறு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போ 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 போ.
இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. ஒன்னு ரெண்டு மூணு மாடு தனியா பச்சை குடியில வரிசை கட்டிக்கல. சாரதி, உதவி சாரதி, மாட்டின் உரிமையாளர் ஒரு ஆள் தான் மாடு விடணும்.
மாலை போட்டிருக்காங்கத்தா, மாலை போட்டிருக்காங்களே ஓனரு. ஐயோ, எல்லாரையும் காலியாக நல்லா வருது. காட்டிட்டு போயிடும். போட்டு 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 போட்டும்.
முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தி போராட் ஓட்டி வருகின்ற தோழம்.
போ போ. ஆ நீ போ முன்னாடி.
மூணு மாடு தனியா கார் பையவே போகட்டும்.
மதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா. கார் போட்டும் கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக்கில் போறவங்களுக்கு சொல்லிட்டேன், ஒண்ணு முன்னாடி போயிடணும். ஆறு நாள் அடிச்சீங்கன்னா மானமரியாதை எல்லாம் பேசுவேன். அப்புறம் ஒரு தடவை மரியாதை யாரா இருந்தாலும் போயிடணும் முன்னாடி. அண்ணே ரெண்டாம் மாடு பின்னாடி வர பைக்கில் வராது. நானே மூணு மாடு பின்னாடி வர பைக் வராது, நின்னுக்கிறீங்க. ஒண்ணு இங்க வந்து நின்றுணும். முதலாவதாக பூக்கொள்ளை கார் போட்டும் காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி தனியா. பதினெட்டாம் குடி இன்புவா, அரிம்பலத்தை சார்ந்த சலீமா, தேனி மாவட்ட கே கே பட்டி சிவாவா.
அபி பைய அபி பைய பைய எங்கே போற?
கம்பா எடுக்கிறார்.
போ போ போட்டு போட்டு போட்டு
போட்டு கார் போட்டு.
போட்டு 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 போட்டு.
முதலாவதாக பூக்கொள்ளை பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. தற்பொழுது நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி.
அப்படியே அப்படியே விட்டுரு, பின்னாடி காட்டிட்டு போவோம். ஆ
மூணு மாடு தெரியா. மொத மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. விளானூர்.
போட்டு போட்டு அது ஏறு போயிரு. போட்டாமி போட்டாமி போட்டு போ. ம் ஆ போ.
நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். யாரு போக வேண்டாமா? இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். மாடு இங்க வருதா? மூன்றாவதாக ஆணையூர் செல்வம்பலம்.
பைய பைய இந்த ஓரத்தில் பைய போகுது.
போட்டோ போட்டோ போட்டோ. முதமாடு பூக்கொள்ளை கார் போட்டுனே. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா. ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம். கார் ஓட்டும் கார் ஓட்டு மாடு கூட வரும். ரித்தீஷ் போடு கார் போட்டு. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. கார் போட்டு கார் போட்டு மாடு ரொம்ப பக்கத்துல வருது. அட்வான்ஸ் வாங்க, எல்கு ஓட்டு ஓட்டுவோம், அட்வான்ஸ் வாங்க. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம்.
பைய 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 பைய
நான்காவதாக வேல்வரை விழானூர். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி inpu கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தீஷ், கொட்டாணி பட்டி சீமான் பார்த்த சாரதி.
போ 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 போ.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? மதுரை மாவட்ட சாரதியா புதுக்கோட்டை மாவட்ட சாரதியா? பதினெட்டாம் குடி இந்துவா அரிமளத்தை சார்ந்த சலீமா? போட்டுக்காரு போடுகாரு.
வர வரட்டு வரட்டு பைக்கு பைக் வாங்க.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன். கார் போட்டோம். ஏ அப்பா நல்லா இருப்பது, யாராலும் பாடுபடுத்துறிய. முதமாடு பூக்கொள்ளை கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் போட்டு போட்டோம் மாடு போட்டுறாப்பா. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன்.
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி.
போட்டு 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 போட்டு.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா கார் போட்டுமுனே கார் போட்டுமுனே. முதமாடு பூக்கொல்லை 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 காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் கவனம். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி.
போயிரு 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 போயிரு. பின்னாடி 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 போ, பின்னாடி போ. ஆ மாட்டுக்கு பின்னாடி போ, மாட்டுக்கு பின்னாடி போ, மாட்டுக்கு பின்னாடி.
மதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொல்லை காளிமுத்து கோனார் பரத்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். முதமாடு
பைய பைய போ, பைய போ, அப்படியே
நினைவாக ரித்தீஸ்வரன்.
பின்னாடியே போ, பின்னாடியே போ.
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நாங்க பார்க்கையில மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம், நான்காவதாக வேல்வரை. கார ஓடு கட்டுங்க, கார ஓடு கட்டுங்க. முதமாடு பூக்கொள்ளை.
போயிட்டு.